புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வாரிசு captain vijayakanth நினைவை போற்றுவோம். ஆட்சியில் நடக்கும் தவறுகளை சுட்டிக்காட்டியவர் captain vijayakanth. டாக்டர் கலைஞர் திடீரென்று கேப்டனுக்கு புரட்சி கலைஞர் என்ற பட்டத்தை வழங்கினார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். Power Media channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வாரிசு captain vijayakanth நினைவை போற்றுவோம். எத்தனையோ நடிகர்கள் இருந்தார்கள். அவர்கள் நடித்த படங்கள் பல படங்கள் வெற்றி பெற்றன. ஆனாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் அவருடைய வழியை பின்பற்றியவர்களில் 90% கேப்டன் vijayakanthஐ தான் சேரும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வாரிசு என்றால் அது captain vijayakanth தான். எப்படி என்பதை இப்போது பார்ப்போம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமாவுக்கு வந்தவர். அவர் சினிமா தயாரித்தார், இயக்குனரானார், கதாநாயகனானார். அதே போல captain vijayakanth எந்தவித பின்புலம் இல்லாமல் சினிமாவுக்கு வந்தவர். அவர் கதாநாயகனானார், படங்களை தயாரித்தார், ஒரு படத்தை இயக்கவும் செய்தார். அதே போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஸ்டண்ட்டு இயக்குநர்களுக்கும் ஸ்டண்ட்டு கலைஞர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார். எப்படி சண்டை கலைஞர்களுக்கு தொழிற்சங்கம் ஆரம்பிப்பதற்கு, அதாவது ஸ்டண்ட் யூனியன் அமைப்பதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தமிழ் சினிமாவில் முதல் முதலில் அமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் ஸ்டண்ட் யூனியன் தான். அந்த யூனியன் மூலமாக பணியாற்றிய ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு தயாரிப்பாளர்களிடமிருந்து குறித்த சம்பளத்தை வாங்கி கொடுத்த முதல் நடிகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதே போல் ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு நல்ல சம்பளத்தை வாங்கி கொடுத்தவர் vijayakanth அவர்கள். அது மட்டுமல்ல, ஆரம்பத்திலே சண்டு கலைஞர்களுக்கு மட்டும் நான் வெஜிடேரியன் வரும், ஊர்வன பரப்பன நீந்துவன எல்லாம் வரும். அந்த விஷயத்தை முதல் முதலில் ஸ்டண்டு கலைஞர்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் captain vijayakanth. அதே போல் படப்பிடிப்பு முடிந்ததும் ஸ்டண்டு கலைஞர்களுக்கு தனியாக உற்சாகபானம் மற்றும் வெகுமதி அளித்து கௌரவப்படுத்துவார் captain vijayakanth. அதே போல் முதல் முதலாக அனைவருக்கும் திரைப்படத்திலே நடித்த தொழில்நுட்ப கலைஞர்கள், புரொடக்ஷன் பாய்ஸ், கலைஞர்கள் மற்றும் துணை நடிகர்கள் அத்தனை பேருக்கும் நான் வெஜிடேரியன் படப்பிடிப்பிலே வழங்கிய முதல் நடிகர் captain vijayakanth. அது பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, சங்கட சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, அமாவாசையாக இருந்தாலும் சரி, கேப்டன் படப்பிடிப்பில் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நான் வெஜிடேரியன் இருக்கும். அதே போல் கேப்டனை பொறுத்தவரையில் அதிகமான படங்களில் அரசியல் பேசியது யாரென்றால் அது captain vijayakanth. அதே போல் தன்னுடைய கட்சி கொடியை தன்னுடைய படத்தில் காட்டி மகிழ்ந்தவர் captain vijayakanth. அதே போல் புரட்சியாளர் எம்ஜிஆர் நாடோடி மன்னன் படத்தில் திமுக கொடியை தன்னுடைய எம்ஜிஆர் பிக்சர்ஸ் லோகோவாகவே காட்டியவர் புரட்சியாளர் எம்ஜிஆர். எதிர்கட்சி என்ற துணிச்சல் அவருக்கு இருக்கின்றது. கலைஞர் ஆட்சியிலே இருந்தார், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஆட்சியில் நடக்கும் தவறுகளை சுட்டி காட்டியவர் captain vijayakanth. அதே போல புரட்சியாளர் எம்ஜிஆரும் அரசு மற்றும் மாநகராட்சியில் நடக்கிற ஊழல்களை வெற்றி வெளிச்சமாக்கினார். captain vijayakanth டாக்டர் கலைஞர் முதல்வராவதற்கு அச்சாரமாக மெரினா கடற்கரையிலே உள்ள உழைப்பாளர் சிலையில் கூட்டம் போட்டார். கூட்டம் போட்டு அவருக்கு தங்க பேனா பரிசளித்தவர் captain vijayakanth. அந்த விழாவில்தான் டாக்டர் கலைஞர் சொன்னார், என்னை இவ்வளவு தூரம் உழைப்பாளர் சிலை வரைக்கும் கொண்டு வந்து விட்டீர்கள், கூப்பிடு தூரத்தில் இருக்கிற கோட்டைக்கும் என்னை அழைத்து செல்லுங்கள் என்று சொன்னார். அதே போல் அந்த ஆண்டிலே புரட்சித் தலைவர் கேப்டன் சிபாரிசின் பேரில், ஆதரவின் பேரில் முதல்வரானால் டாக்டர் கலைஞர். அதே போல் திமுக கழகம் இரண்டாக பிரிந்த பொழுது அடுத்ததாக இரண்டாம் இடத்தில் இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் தான் முதல்வராவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் டாக்டர் கலைஞருக்கு புரட்சியாளர் எம்ஜிஆர் பகிரங்கமாக ஆதரவு கொடுத்தார். அந்த அடிப்படையிலே அடுத்த முதல்வராக நெடுஞ்செழியனை ஓவர்டேக் செய்து டாக்டர் கலைஞர் முதல்வரானார். கேப்டன் இல்லாமல் கலைஞர் முதல்வராக இருக்க முடியாது. அதே போல புரட்சியாளர் எம்ஜிஆர் இல்லை என்றால் டாக்டர் கலைஞர் முதல்வராக இருக்க முடியாது.
அதே போல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சூசகமாக காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தார், முதல்வரானார். அதே போல் எம்ஜிஆர் வழியை பின்பற்றி அதிமுக ஜெயலலிதா தலைமையில் உள்ள அதிமுகவில் கூட்டணி சேர்ந்தார், எதிர்க்கட்சி தலைவரானார் captain vijayakanth. திமுகவை எதிர்க்கட்சி தலைவர் என்ற இடத்திலிருந்து தூக்கி அடித்து அங்கீகாரபூர்வமான எதிர்க்கட்சி தலைவரானார் கேப்டன். தன்னுடைய காரிலே தேசிய கொடியை பறக்க விட்ட பெருமை கேப்டனுக்கு சேரும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரையில் தன்னுடைய வீடு பங்களாவுக்கு ராமாவரம் தோட்டத்துக்கு பார்க்க வருகிற அத்தனை பேருக்கும் உணவளிப்பார். ஒருத்தர் அவரை பார்க்க வந்தாலே சாப்பிட்டியா, போய் சாப்பிட்டுருவா என்று சொல்லக்கூடிய பழக்கம் உடையவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். சென்னை சிறைச்சாலையும் புரட்சித் தலைவர் ராமாவரம் தோட்டத்தை அடுப்பும் எரிந்து கொண்டே இருக்கும் என்று சொல்வார்கள். அதே போல் captain vijayakanth தான் நடித்து கொண்டிருக்கும் பொழுது ரோகிணி லாட்ஜில் காலையில் இட்லி, பொங்கல், வடை, காப்பி, மத்தியான சோறு, இதை தொடர்ந்து வாய்ப்பு தேடி வந்து கொண்டிருந்த இளை நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோருக்கும் உணவளித்து பெருமையை சேர்த்து கொண்டவர் கேப்டன். கேப்டனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களின் பக்தன். எம்ஜிஆர் வழிப்படி தான் அவர் அரசியலுக்கு வந்தார் என்றால் அது மிகையாகாது. அதே போல் கேப்டனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நெருங்கிய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர், ஆஸ் ஏ இப்ராஹிம் ராவுத்தர், அவருக்கென்று பல படங்களை தயாரித்தார் ஆஸ் ஏ இப்ராஹிம் ராவுத்தர். அவருடைய மார்க்கெட்டை ஸ்டெடியாக கொண்டு போனவர்களில் ஒருவர் ஆஸ் ஏ இப்ராஹிம் ராவுத்தர். அதே போல் புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு சத்யா மூவிஸ் ஆர்.எம். வீரப்பன், எம்ஜிஆருக்கு மேனேஜராக இருப்பவர் ஆர்.எம். வீரப்பன். தன்னுடைய மேனேஜரை படத்தயாரிப்பாளராக மாற்றி அந்த படத்தில் தானே நடித்து அழகு பார்த்தவர் எம்ஜிஆர். எப்படி எம்ஜிஆருக்கு ஆர்.எம். வீரப்பனோ அதே போல் கேப்டனுக்கு ஆஸ் ஏ இப்ராஹிம் ராவுத்தர். எப்படி புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் மன்றங்கள் அரணாகவும் கேடயமாகவும் இருந்ததோ அதே போல் புரட்சியாளர் புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டனுக்கு அவருடைய ரசிகர் மன்றங்கள் ஆதரவாக இருந்தன. இதில் முக்கியமான விஷயம் நிறைய பேர் மறந்து விட்டார்கள். டாக்டர் கலைஞர் திடீரென்று கேப்டனுக்கு புரட்சி கலைஞர் என்ற பட்டத்தை வழங்கினார். ஆனால் அந்த புரட்சி கலைஞர் பட்டம் புரட்சி தலைவர் பட்டத்துக்கு ஈக்குவலாக இருக்கிறது, அதே மாதிரி இருக்கிறது என்பதற்காக புரட்சி கலைஞர் என்ற பட்டத்தை தவிர்த்தார் captain vijayakanth. அதை மறுக்கவே முடியாது. அதே போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்ப காலத்திலே நடிகர் சங்கத்தை கட்டி காத்தார். பல நூறு துணை நடிகர்கள் சந்தா கட்டாமல் இருந்த வேளையிலும் அவர்கள் பெயரில் தன்னுடைய சொந்த சம்பளத்திலிருந்து சந்தா கட்டியவர் எம்ஜிஆர். அதே போல நடிகர் சங்க கடனை அடைத்தவர் vijayakanth. இரு துருவங்களாக இருந்த ரஜினி கமலை ஒன்றுபடுத்தி வெளிநாட்டிலே கலை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் நடிகர் சங்க கடனை முழுவதுமாக அடைத்தவர் captain vijayakanth. அந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு நடிகர் சங்க கட்டிடத்துக்கு கேப்டன் பெயர் வைக்க வேண்டும் என்று அனைவரும் ஒருமித்த குரலில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு மெரினா கடற்கரையில் உள்ள எம்ஜிஆர் சமாதி ஒரு கோவிலை போல எம்ஜிஆர் ரசிகர்கள் அதிமுகவினர் வழிபட்டு வருகிறார்கள். அங்கே அணையாத தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது. அதே போல கேப்டன் மறைவுக்கு பின்னால் அவருடைய கட்சி ஆபீஸுக்கு எதிரே இன்றைக்கு கேப்டன் vijayakanthுக்கு ஒரு கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் அங்கு vijayakanthுடைய பக்தர்கள், பொதுமக்கள் captain vijayakanth கோயிலுக்கு சென்று vijayakanthுக்கு மரியாதை கொடுத்து வருகிறார்கள், பக்தி பூர்வமாக வழிபட்டு வருகிறார்கள். எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் தெய்வமானார். அதே போல் கேப்டன் மறைந்ததுக்கப்புறம் தெய்வமானார் கேப்டன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறுதி ஊர்வலத்துக்கு தமிழகமே எதிர்பாராத அளவுக்கு, தமிழகம் குலுங்குகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இறுதி ஊர்வலம் நடந்தது. அதற்கு பின்னால் கேப்டனுக்கு இறுதி ஊர்வலத்தில் அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கும் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது கேப்டனுடைய இறுதி ஊர்வலம். எனவேதான் எம்ஜிஆரும் கேப்டனும் ஓர் வழியில் பிறந்தவர்கள். எம்ஜிஆருடைய வழியை captain vijayakanth பின்பற்றினார் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். இந்த தகவல்கள் அனைத்தும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல தகவல்கள். வருகிற டிசம்பர் 28ஆம் தேதி கேப்டன் நினைவு நாள் வருகிறது. கேப்டன் நினைவு நாளை போற்றுவோம். அவருடைய கொள்கைகளை நம்முடைய இதயத்தில் பின்பற்றுவோம். வாழ்க captain vijayakanth புகழ். நேரில் இது போன்ற யதார்த்தமான பதிவுகளுக்கு Power Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.